بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله تعالى أدوامها وإن قل. صدق الله صدق الله العلي العليم، وصدق وبلغ رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இப்புனிதமான நாளில் புனிதமான இடத்தில் வீற்றிருக்கும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று என்றும் நிலவட்டுமாக. ஆமீன்.
பாசத்திற்கும் நேசத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனித வர்க்கத்தை படைத்து அந்த மனித வர்க்கம் இந்த உலகத்தில் நல்வழி பெற வேண்டும், மறு உலகத்தில் ஈடேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக தீனுல் இஸ்லாம் என்கின்ற ஒரு அழகான வழிமுறையை அல்லாஹ் தஆலா இந்த மனித வர்க்கத்திற்கு ஒரு அருள் கொடையாக கொடுத்திருக்கின்றார். அப்படி எந்த ஒரு மனிதர் அந்த தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தின் வழியில் நடக்குகிறாரோ அவர் இந்த உலகிலும் சரி மறு உலகத்திலும் சரி அவர்கள் எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் வெற்றி பெற்று விடுவார்கள். அப்படி அந்த தீனுல் இஸ்லாமில் மனிதர்களுக்கென்று சில கடமைகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். எப்படி தொழுகை ஒரு கடமையோ, நோன்பு காலத்தில் நோன்பு வைப்பது எப்படி கடமையோ, அதே செல்வங்கள் இருந்தால் ஜகாத் எப்படி கடமையோ, அதே போன்றுதான் அவர்களுக்கு செல்வமும் உடல் ஆரோக்கியமும் இருந்தது என்று சொன்னால் ஹஜ் என்பது கடமையாகிறது. அப்படி புனிதமான இந்த மாதத்தில் அனைவரும் ஹஜ் என்கின்ற கடமையை முடித்துவிட்டு அவர்களினுடைய நாட்டிற்கு திரும்பக்கூடிய இந்த நிலைமையில் நாம் இந்த ஜும்மாவில் எதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம் என்று சொன்னால், ஹஜ் என்பதும் அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வினிடத்தில் அங்கீகாரம் பெறுகிறதா, அந்த அங்கீகாரம் பெற்றதற்கு என்ன அடையாளம், அப்படி அங்கீகாரம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையில் இந்த ஜும்மாவை நாம் நாம் செலவழிக்க இருக்கின்றோம். அப்படி பல கோடிகள் செலவழித்து பல லட்சங்கள் செலவழித்து உடலில் ஆஃபியத் என்கின்ற அந்த நியாமத்தையும் அந்த கடமைக்காக வேண்டி செலவழித்து, குறிப்பாக இந்த இந்த வருடத்தில் அதிகமாக வெயில்கள் அடிக்கக்கூடிய அந்த தருணத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு ஹஜ் செய்துவிட்டு ஹஜ் என்கின்ற கடமையை முடித்துவிட்டு தாயகம் திரும்பக்கூடியவர்கள் அவர்களினுடைய ஹஜ் கபூலாகி விட்டதா என்று பார்ப்போமேயானால், அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி சென்ற ஹஜ்ஜுக்கள் செய்த ஹஜ்ஜுக்கள் கபூலாகி விட்டதா என்று நாம் பார்க்க மிகவும் மிகவும் தெளிவானதாக இந்த ஜும்மாவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லுவான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய சம்பவத்தை குறித்து சொல்கிற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு படிப்பினையாக அதை வைத்திருக்கின்றார். முதலில் கபூலியத் என்றால் என்ன என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். கபூலியத் என்பது நாம் ஒரு அமல் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த அமல் சிறியதாக இருக்கட்டும் பெரியதாக இருக்கட்டும், எந்த ஒரு நற்காரியமும் நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வின் இடத்தில் அது அங்கீகாரம் பெற்று விட்டது என்று சொன்னால் அதற்கு பெயர் தான் கபூலியத். அப்படி அந்த கபூலியத்து கிடைத்ததற்கான என்ன ஒரு அடையாளம் என்று பார்த்தால் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய சம்பவத்தின் மூலமாக நமக்கு பல விஷயங்களை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீங்கள் என்னுடைய இறை இல்லத்தை கட்டுங்கள் என்பதாக உத்தரவிடுவார். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இணைந்து அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தை புதுப்பிக்க செய்வார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த புனிதமான வேலையை முடித்துவிட்டு அல்லாஹ்வின் இடத்தில் கையேந்தி கபூலியத்தை கேட்பார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம். என்னுடைய இறைவா, நாங்கள் இந்த வேலையை செய்து முடித்து விட்டோம், இதை நீங்கள் நீ இதை நீ கபூல் செய்து கொள் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கபூலியத்தை கேட்டதன் அடையாளம் தான் வருடம் வருடமும் நாம் அங்கு சென்று அமல் செய்யக்கூடிய அந்த அடையாளம். அது மட்டும் இல்லாமல் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய கபூலியத் இருக்கின்றது. நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் அறுக்க வேண்டும், பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார். இது மூன்று முறை கனவில் வந்து கொண்டு இருக்கும். இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடம் சென்று கேட்பார்கள், இந்த மாதிரி என்னுடைய கனவுல மூணு டைம் இந்த மாதிரி வந்துருச்சு, நான் என்ன செய்யட்டும் அப்படி என்று சொல்கிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், உன் அல்லாஹ் நாடிவிட்டான் என்று சொன்னால் அதை நீங்கள் செய்து விடுங்கள், யோசிக்காதீர்கள் என்பதாக சொல்லுவார்கள். அதையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிடுவதற்காக தயாராகக்கூடிய நிலையில் அந்த நிலைமையில் கத்தியை கழுத்தில் வைக்கும் பொழுது அந்த கத்தி அறுபடாது. இதே பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறையில் அடிக்கும் பொழுது அந்த பாறை இரண்டாக துண்டாக ஆகிவிடும். இதை பார்த்த அல்லாஹ் தஆலா, நீ செய்தக்கூடிய இந்த செயலை நான் கபூல் கபூல் செய்து விட்டேன். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா குர்பானி என்கின்ற அந்த கடமையை நம்மின் மீது செலுத்தும் காரணம் என்றால், முன்னாடி செய்த இந்த தியாகத்தினுடைய கபூலியத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த அமலை மறுமை நாள் வரையிலும் தொடர்படியாக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அடையாளமாக அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இன்னும் பார்ப்போமேயானால், நாம் ஒரு அமல் செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த அமல் அல்லாஹ்வின் இடத்தில் கபூலாக வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? செய்த அமலை குறித்து அல்லாஹ்வின் இடத்தில் அங்கீகாரம் தேட வேண்டும். நாம் இப்போது தொழுது விட்டோம், நாம் இப்போது நோன்பு வைத்து விட்டோம், நஃபிலான நோன்புகள் வைத்து விட்டோம், நாம் தர்மம் செய்து விட்டோம் என்று இல்லாமல் நாம் செய்த இந்த நல்ல அமலை அல்லாஹ்வின் இடத்தில் நாம் சேர்ப்பதென்பது நம் மீது கடமையாக இருந்து வருகிறது. அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஏதோ நாம் அமல் செய்து விட்டோம், வந்தோம், தொழுதோம், சென்றோம் என்று இல்லாமல் நாம் தொழுத பின்னாடி நாம் தொழுகையை முன்வைத்து அல்லாஹ்வின் இடத்தில், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி நான் இந்த தொழுகையை தொழுது விட்டேன், இதை நீ கபூலாக்கிக் கொள் என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்பது அப்பொழுதுதான் அந்த தொழுகை நம்மிடத்தில் கபூலே கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார் தேடுவதின் மூலமாக அல்லாஹ்வின் இடத்தில் நாம் செய்யக்கூடிய அமலுக்கு கபூலியத் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாம் செய்யக்கூடிய அமல்கள் கபூலியத் ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் எடுக்க வேண்டிய முதல் செயல் என்பது இரையச்சம். நாம் எந்த ஒரு அமல் செய்வதாக இருந்தாலும் சரி, அதை நாம் இரையச்சத்தோடு செய்தோம் என்று சொன்னால் மட்டுமே தான் அல்லாஹ்வின் இடத்தில் அது கபூலியத்தாக ஆகும். அவர்கள் பார்க்கிறார்கள், அவர்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்பது இல்லாமல் அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அல்லாஹ் எனக்கு நற்கூலி கொடுக்க வேண்டும் என்பதை தொட்டும் நாம் அமல்கள் செய்தோம் என்று சொன்னால் அப்போதுதான் அந்த அமல் கபூலியத்தான அமலாக, அல்லாஹ்வால் பொருத்தப்பட்ட அமலாக ஆகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு முறை இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களினுடைய ஹஜ்ஜெல்லாம் முடித்துவிட்டு வந்து வைத்து அந்த ஹரமின் பக்கம் படுத்து உறங்குவார்கள். அப்போது அவர்களினுடைய கனவில் இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள்.
வந்து ஒரு மலக்குமார் இன்னொரு ஒரு மலக்குமாரிடம் சொல்லுவார்கள், இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு பல பேர் வந்திருக்கிறார்கள், மொத்தம் ஆறு லட்சம் பேர் வந்திருக்கிறார்கள், இவர்களினுடைய ஹஜ்ஜு கபூலாகி விட்டதா என்று கேட்கும் பொழுது இன்னொரு ஒரு மலக்குமார்கள் வருவார்கள். வந்து இவர்களினுடைய ஹஜ்ஜு கபூலாகவில்லை, ஆறு லட்சம் நபர்களினுடைய ஹஜ்ஜு கபூலாகவில்லை, ஆனால் ஒருத்தர் ஹஜ்ஜுக்கே வரவில்லை, அவர்கள் ஒரு காரியம் செய்தார்கள், அந்த காரியத்தின் அல்லாஹு தஆலா கபூல் செய்து விட்டான், அந்த காரியத்தின் மூலமாக இந்த ஆறு லட்சத்தினுடைய நபர்களினுடைய ஹஜ்ஜும் கபூலாகிவிட்டது என்று சொல்லி அவர்களினுடைய பெயரை குறிப்பிடார்கள். திமிஷ்கை திமிஷ்கி நாட்டினை சேர்ந்த முவஃபக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் அது என்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இந்த தூக்கத்திலிருந்து எழுந்த இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நபரை சந்திப்பதற்காக திமிஷ்குக்கு செல்லுவார்கள். அப்போது அந்த நபர்கள் வீட்டிலிருந்து வெளியே வருவார்கள். இந்த மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன், உங்களின் மூலமாகத்தான் ஆறு லட்சம் பேர்களினுடைய ஹஜ்ஜு கபூலாகிவிட்டது, நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது அப்பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், இந்த மாதிரி என்னுடைய அண்டை வீட்டார்காரன் அவங்க வீட்டிலிருந்து மாமிசத்தினுடைய வாடை என் என் மீது பட்டது, அதை சாப்பிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அதற்கு நான் அவர்களிடம் கேட்கும் பொழுது இந்த மாமிசம் என்பது எனக்கு எங்களுக்கு மட்டும்தான் ஹலால், உங்களுக்கு ஹராம் என்பதாக சொல்லிவிடுவார்கள். ஏன் என்று கேட்கும் பொழுது அந்த அண்டை வீட்டுக்காரர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் சாப்பிட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது, பல மாதங்கள் ஆகிவிட்டது, எங்கள் பிள்ளைகளுக்கு மிகவும் பசியாக இருக்கிறார்கள், அதற்கு நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த போன்ற செத்த கழுதையை எடுத்து வந்து நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம், இது எங்களுக்கு ஹலால் உங்களுக்கு ஹராம், சாப்பிட வேண்டாம் என்று சொல்லி காட்டி விடுவார். இதை கேட்ட முவஃபக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னிடம் இருந்த மூவாயிரம் திர்ஹத்தை ஹஜ்ஜு செய்வதற்காக வைத்திருந்த அந்த திர்ஹத்தை எல்லாம் எடுத்துவிட்டு அவர்களுக்கு கொடுத்து சென்று விடுவார்கள். இதன் காரணமாகத்தான் இவர்களினுடைய ஹஜ், அதாவது இவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லாமலேயே ஆறு லட்சத்தின் அவர்களினுடைய ஹஜ்ஜு கபூலாகுவதற்கு இதுதான் காரணமாக இருந்தது என்பதாக இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள்.
இன்னும் நாம் பார்ப்போமேயானால் ஒரு கபூலியத்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இஹ்லாஸ் என்பது மிகவும் முக்கியம். நாம் எந்த ஒரு அமல்கள் செய்தாலும் சரி, அதில் இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நான் செய்கிறேன் என்று நினைத்து செய்வதுதான் இஹ்சான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சபைக்கு வருவார்கள். ஆனா உட்கார்ந்து அமர்ந்திருப்பவர்களுக்கு தெரியாது அதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று. வந்து பல கேள்விகள் கேட்பார்கள். அதில் ஒன்றுதான் இஹ்சான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுவார், கேட்பார்கள். அதற்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீ செய்யக்கூடிய அமல்கள் ஒன்று, நீ அல்லாஹ்வை பார்க்கிறாய், அல்லாஹ் அல்லாஹ்வை பார்க்கிறாய் என்கின்ற சிந்தனையில் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்கின்ற சிந்தனையில் நீ செய்ய வேண்டும். அதற்கு பெயர்தான் இஹ்சான் என்பதாக சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தருவார்கள். இஹ்லாஸ் என்பது நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களிலும் இஹ்சான் என்பது இருந்தது என்று சொன்னால், மன தூய்மை இருந்தது என்று சொன்னால் அந்த அமல்கள் அல்லாஹ்வினிடத்தில் கபூலியத்து பெறக்கூடியதாக இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்பார்கள், எந்த அமல் மிகவும் சிறந்த அமல், அல்லாஹ்வினிடத்தில் கபூலியத்தை தேடி கொடுக்கக்கூடிய அமல் எது என்பதாக கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி தஆலா, அல்லாஹ் தஆலாவிடம் பிரியத்தை பெற்று தரக்கூடிய அமல் எதுவென்றால் அதுவஹுமா, நிரந்தரமாக செய்யக்கூடிய அமல், வஇன் கல்ல, அது குறைவாக இருந்தாலும் சரி, அதை நிறைவாக செய்கிற பொழுது, அதை தொடர்ந்தபடியாக செய்கிற பொழுது அந்த அமல் அல்லாஹ்வினிடத்தில் கபூலியத்தை பெற்றுத்தரும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஏதோ ஒரு நாள் தொழுதேன், அந்த நான்கு நேர தொழுகையை விட்டுவிட்டேன், மறுநாள் ஒரு நாளைக்கு ஒரு முறை தொழுகிறேன் என்று இல்லாமல் நாம் செய்யக்கூடிய சிறிய அமலாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு பத்து முறை சுபஹானல்லாஹ் என்று சொல்கிறேன் என்றால் அதையே தொடர்ந்துபடியாக செய்து வந்தால் மட்டுமே தான் அல்லாஹ்வின் இடத்தில் கபூலியத்து கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
நாம் செய்யக்கூடிய அமல்களில் கபூலியத்து கிடைத்து விட்டால் என்ன என்ன அது எப்படி கபூலியத்து கிடைத்து விட்டது என்பதை பார்ப்போமேயானால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறையை சொல்லித் தருகிறார்கள். முதலாவது, நம்முடைய பாவங்கள் குறைந்துவிடும். நாம் ஒரு அமல்கள் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த அமல் அல்லாஹ்வின் இடத்தில் கபூலியத்து பெற்றுவிட்டது என்று சொன்னால் அந்த அமல் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அந்த அமலை குறைத்துவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இரண்டாவதாக சொல்லுவார்கள், தொடர்படியாக நல் அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் என்னதான் அமல்கள் செய்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்ட அமல்கள் செய்தாலும் சரி, அதில் கபூலியத் இல்லை என்று சொன்னால் அதில் செய்து நாம் என்னதான் கஷ்டப்பட்டு செய்தாலும் அதனுடைய கூலி நமக்கு கிடைக்காது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அல்லாஹ்வின் இடத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களை முன்வைத்து அல்லாஹ்வின் இடத்தில் கபூலியத்துக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வின் இடத்தில் அல்லாஹ் அதை ஒப்புக்கொள்ளுவான் என்கின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையுடன் நாம் அந்த அமலை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கபூலியத்தை அந்த நாம் செய்யக்கூடிய அமல்களை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாண்டில் ஹஜ்ஜி செய்து தாயகம் திரும்பும் அனைவர்களினுடைய ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் இதற்கு முன்னாடி சென்ற ஹாஜிகள் அனைவரின் ஹஜ்ஜையும் கபூலாக்குவானாக. வரக்கூடிய காலங்களில் நமக்கும் அந்த நசீபை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவான்.